அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக பெற்றோர்கள் தன்னுடைய உழைப்பினுடைய முழு பலனாகவும் தங்களுடைய எதிர்காலமாகவும் தங்களுடைய மூலதனமாகவும் நினைக்கக்கூடியது தான் பெற்ற பிள்ளைகள் தான், பொதுவாக மகன்களைத்தான். அப்படிப்பட்ட அந்த மகன்களுடைய திருமணத்திற்கு பின்பு அவர்களுடைய எண்ணங்கள் பொய்ப்பிக்கப்படக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் தான் பல விதத்திலும் அந்த குடும்ப பிரிவினைக்கு காரணமாக அமைகிறது. இது சம்பந்தமாக அபுதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் ஜாமியு திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், சொர்க்கத்தினுடைய வாசல்களில் நடு வாசல்கள் தான் நம்மளுடைய பெற்றோர்கள். நீங்கள் விரும்புனா அந்த வாசல்களை பாழ்படுத்தி கொள்ளுங்கள், விரும்புனா அந்த வாசல்களை நீங்கள் என்ன செஞ்சீங்க, பாதுகாத்து கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸினுடைய யதார்த்த ஒரு கருத்து, என்னுடைய பெற்றோர், நம்மளுடைய பெற்றோர்களை நம்ம பாதுகாத்தோம் சொன்னால் நம்ம பிள்ளைகள் நம்மளை பாதுகாத்து இந்த உலகம் சொர்க்கமாக இருக்கும். நம்ம பெற்றோர்களை நம்ம பிள்ளைகள் முன்னாலே பாழ்படுத்தினோம் என்று சொன்னால் நம்மளுடைய பிள்ளைகளும் நம்மளுடைய வாழ்க்கையை பாழ்படுத்தி நரகமாக ஆக்கிவிடும் என்பதை இந்த ஹதீஸினுடைய யதார்த்த கருத்து.